சொல்லுங்கம்மா, உங்க மக அ, பெரிய எல்லாரும் பாராட்டுற ஒரு இடத்துல வந்து வந்திருக்காங்க. எப்படி இருக்கு நீங்க?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இந்த மாதிரி கண்ணகி நகர்ன்ற ஏரியாலேருந்து இவங்க வந்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இன்றைக்கி அவங்க இல்லைன்னா வந்து கார்த்திகா இந்த அளவுக்கு நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. முழுக்க அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்கள் பொண்ணை தைரியமாக அனுப்பி அவங்கள நம்பி நாங்கள் அனுப்பி வச்சு ரொம்ப பாதுகாத்து அவங்க இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால் ரொம்ப நன்றி அவங்க கோச்சுக்கு.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? பாப்பாவை எத்தனை வருஷமா நீங்க விளையாட ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இங்கே ரெண்டாயிரத்தில் வந்தோம் சார். நாங்கள் அவங்க ஆறாவது படிக்கும்பொழுது நாங்கள் கபடியில் சேர்த்து விட்டோம். அதுக்கப்புறம் அவங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க சார்.
எப்பவுமே இப்போ எல்லா இடத்துலையுமே பெண்களை வந்து விளையாடுறதுக்குன்னா பெருசா அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எந்த நம்பிக்கையில பொண்ணை விளையாடுறதுக்கு, அதுவும் குறிப்பாக கபடி விளையாடுறதுக்கு? ஏன்னா க உடல்ல அதிகமாக வேலை பார்க்குற ஒரு விளையாட்டு கபடிங்கிறது.
ஆமாங்க சார். அது வந்து குழந்த ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது பெருமையாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க.
முதலமைச்சர் இருபத்தஞ்சு லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஊர் கண்ணகி நகருங்கிறப்போ என்னென்ன கோரிக்கைகள்லாம் வைக்கணும் விரும்புறீங்க?
ஆமாங்க சார்.
கண்ணகி நகர் வாசியா எங்களுக்கு வந்து குழந்தைகளோட விளையாட்டுக்கு அடுத்த தலைமுறையை காப்பாத்துறதுக்கு, அடுத்த தலைமுறையை கொண்டு போறதுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும் விரும்புறீங்க?
ஆமாங்க சார். இவங்களுக்கு வந்து ஒரு கிரவுண்டு இல்லை. கிரவுண்டு வந்து கட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உதவியாக. இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த மாதிரி வெளியே கொண்டு வர நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் அவங்களுக்கு. இது கொஞ்சம் நிறைவேற்றி கொடுத்தா நல்லா இருக்கும் அவங்க.
கண்ணகியில் இருக்க மற்ற பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? நிறைய பசங்க இருக்காங்க, நிறைய பேர் ஒரு கெட்ட பேர் தான் வந்து அதிகமாக வாங்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க பசங்களுக்கு?
பொன் குழந்தைங்கள நம்பி வெளியே அனுப்புங்க. அனுப்பி தைரியமாக வெளியே அனுப்பி விடுங்க. எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப.
பெண் குழந்தைகள் வந்து அதிகமாக வெளியே வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க சார். அவங்க வெளியே வரணும். பெற்றவங்க வந்து அவங்க மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு அனுப்புனாங்கனாக்கா குழந்தைங்க நிச்சயமாக பலன் உண்டு. ஏன்னா பெற்றவங்க கொடுக்குற ஊக்கம் தான் இருக்குது. ஒரு குழந்தை வெளியே வர்றதோ வராமல் இருக்கிறதும் அவங்க வந்து கண்டிப்பாக வெளியே அனுப்பி விட்டாங்கன்னா என் குழந்தைங்க மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்றத வந்து அவங்க தைரியமாக நம்பி அனுப்புங்க.
ஒரு இரண்டு ஆண்டுகள் முன்னாடி வந்து அவங்க பொதுத் தேர்வை வந்து ரத்து செய்யப்பட்டு நீங்கள் கபடி விளையாட போனீங்க. அந்த டைமில் உங்கள் உறவினர்களோ இல்லை உங்கள் அக்கம் பக்கத்தினர்களாம் கேட்டிருப்பாங்க. அந்த டைமில் எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணீங்க? என்ன சொன்னீங்க அவங்களுக்கு பதில்?
நிறைய பேர் கேட்டாங்க சார். எல்லாருமே திட்டினாங்க என்ன, இந்த மாதிரி எக்ஸாம் அனுப்பு, இதுக்கே கபடிக்கே அனுப்புகிற அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. பரவாயில்ல, எங்களுக்கு தெரியும், எங்கள் பாப்பா ரெண்டுத்துலையுமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் அனுப்பி விட்டோம். அவங்க படிப்புலேயும் வின் பண்ணாங்க, கபடிலையும் வின் பண்ணிட்டு வந்து இப்போ அவங்க யாருன்றதை நிரூபித்து காமிச்சிட்டாங்க. இதுவே அவங்க எல்லாருக்குமே ஒரு பதிலடி கொடுத்தா மாதிரி இருக்கும். இப்போ படிப்புன்றதும் தாண்டி ஒரு குழந்தைங்க மேலே நம்பிக்கை வச்சாக்கா எந்த அளவுக்கு கொண்டு வரலான்றதை வந்து இப்போ எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவங்கள வந்து எக்ஸாம் எழுதலை, படிக்கலை, நிறைய பேர் கேட்டாங்க என்ன, படிப்பில் இந்த மாதிரி கவனம் செலுத்த சொல்லு, எதுக்கு இது மாதிரி கபடியெல்லாம் அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சரிங்க பரவாயில்லைங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்க, சரிங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நாங்கள் பாப்பாவை இந்த மாதிரி தைரியமாக நம்பி அனுப்பிவிட்டேன். இப்போ அவங்க அந்த மாதிரி வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.